ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசியார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது குரு மற்றும் புதன் இவர்கள் இணைந்து நிற்கும்போது ஒரு ஜாதகத்திற்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த குரு புதன் ரெண்டு பேரும் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் தான். அதில் ஒரு சூட்சுமம், புதனின் பிறப்பிற்கு காரகம் மறைமுகமாக குருவின் அலட்சியம். புரியுதுங்களா? புதனின் பிறப்பிற்கு காரணம் மறைமுகமாக குருவின் அலட்சியம். அதாவது சந்திர பகவான் ஒரு யாகம் பண்ணுறார், அதுக்கு குருவை போய் அழைக்கிறார். இவர் ரொம்ப எனக்கு ரொம்ப பிஸி, நான் நிறைய வேலையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொண்டாட்டி அனுப்பிச்சி வைக்கிறார். பொண்டாட்டி அனுப்பிச்சி வச்சவர் அந்தம்மா போச்சா திரும்பி வந்துச்சான்னு கவனிக்காமல் இவர் வேலை பிஸியில் அப்படியே இருக்க, குருவின் மனைவி அங்கே போய் புதன் சந்திரனுடைய அழகில் மயங்கி அவங்களோட குடும்பம் நடத்தி அது பெரிய பஞ்சாயத்தாகி அதில் பிறந்தவர் தான் புதன். சரியா? ஒரு விதத்தில் குரு புதனுக்கு ஸ்டெப் ஃபாதர் அப்படிங்கிற மாதிரி, ஸ்டெப் ஃபாதர் துணை தந்தை, புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த ரெண்டு பேரும் புதனும் குருவும் இணைந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒருவர் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் உள்ள புதன், அனைத்தையும் தெரிஞ்சுக்கணும், எனக்கு தெரியாததே இருக்கக்கூடாது இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் உள்ளவர். இந்த ஆர்வமே இவர் என்ன செய்யும்னா, ஆழமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலாக நுனிப்புல் மேய வச்சிரும், எல்லாமே தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக. இன்னொருத்தர் எதுவாக இருந்தாலும் முறைப்படி அறிந்து கொள்ள வேண்டும், ஆழமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற குரு. இந்த குரு பகவானிடத்தில் தான் புதன் வந்து ஆசிரம கல்விகளெல்லாம் முடிக்கிறார். ஆசிரம கல்விகளெல்லாம் முடிக்கிறார். எப்போதுமே முந்திரி கொட்டத்தனத்துக்கு பேர் போன கிரகம் புதன். எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி துள்ளி குதிக்கிறவர். புரிஞ்சுங்களா? குரு அப்பப்போ அவரை தட்டி அப்படிலாம் இல்லை, இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்குது, கற்றுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்லி மட்டம் தட்டக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன இருந்தாலும் அவருக்கு புதன் வந்து ஒரு அவமான சின்னம் இல்லைங்களா? தன் மனைவிக்கு தவறான முறையில் பிறந்தவருங்கிறது. ஆக இந்த புதனுக்கும் குருவுக்கும் இருக்கிற உறவு நிலை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு முரண்பாடான உறவு நிலையாக இருக்கும். சரி, இந்த மாதிரியான ஒரு முரண்பாடான அமைப்பு கொண்ட இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு தனி மனித ஜாதகத்தில் சேரும்போது என்னாகும்? முதல் பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பாங்க, அதி புத்திசாலியாக இருப்பாங்க, யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்க, யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்க. தனக்கு எல்லாமே தெரியும் என்கின்ற மனோநிலையில் இருப்பாங்க. தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மனோநிலையில் இருப்பாங்க. அதே நேரத்தில் முரண்பாடான விஷயத்தில் அந்த புத்தியை பயன்படுத்துவாங்க. நேர்மையான வழிகளில் பயன்படுத்துறதுக்கு பதிலாக முரண்பாடான விஷயத்தில் பயன்படுத்துவாங்க.
புகழ்பெற்ற ஜோதிட மேதைகளை உருவாக்குறதுல இந்த இரண்டு கிரகங்களின் இணைவு ஒரு விதத்தில் சிறப்பை தருகிறது. நேரடியாக இவங்க இணையிறதுங்கிறதும் சரி, அல்லது மறைமுகமாக இவர்கள் இணைந்திருந்தாலும் சரி, ஒரு புகழ்பெற்ற ஜோதிட அறிவை தரும் வாய்ப்பு இந்த கிரக சேர்க்கை கொண்டவர்களுக்கு உண்டு. எப்போதும் ஆராய்ச்சி, எப்போதும் படிப்பினை, எப்போதும் எதையாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருப்பது, அனைத்து சாஸ்திரங்களையும் அறிந்து கொள்ள துடிப்பது, சாஸ்திர ஞானம், தன்னுடைய கருத்தை தானே மறுத்து பேசுவது. ஒரு தடவை பேசின கருத்தை இவங்களே அடுத்து இல்லை அப்படின்னு மறுத்து பேசுகிற அமைப்பு இந்த புதன் குரு இணைவில் தான் கிடைக்கும். புரிஞ்சுங்களா? தன்னுடைய கருத்தை தானே மறுத்து பேர்ப்பது பேசுவது, அனைத்து சாஸ்திரங்களிலும் குறைந்த அளவேனும் அறிந்து வைத்திருப்பது, ஜோதிடம், வாதம், பிரதிவாதம், அதிக நண்பர்கள் அதனால் லாபம், அதிக நண்பர்கள் அதனால் லாபம், தொடர்புகளை பணமாக்கும் வித்தை, தொடர்புகளை பணமாக்கும் வித்தை, தொடர்புகள் தொடர்பான தொழில்களையே செய்வது, டெலிகம்யூனிகேஷன், இன்றைக்கி இருக்கிற I T field, information technology, இதில் பூராத்துலேயும் தபால் தந்தித்துறை, இந்த மாதிரி இதில் பத்திரப்பதிவுத்துறை, இதில் எல்லாம் வந்து சக்ஸஸ் பண்ணுறது, நீதித்துறையை அலங்கரிப்பது, பேங்கிங் செக்டார்ஸில் நல்ல வேலையில் இருக்கக்கூடியது, பல பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆசிரியர் தொழிலை செய்வது, கற்றுக் கொடுக்கும் குருமாராக மாறுவது, கற்றுக் கொடுக்கும் குருமாராக மாறுவதுங்கிற மாதிரியான நிறைய நல்ல பலன்கள் இருந்தாலும் அகண்டாகாரம் என்பது இவர்களை ஆட்டி வைக்கவே செய்யும். அகண்டாகாரம் அப்படின்னா என்ன? அதீத அறிவு. அதனால யார் பேச்சையும் கேட்க முடியாது. எனக்கே எல்லாம் தெரியும், நீ என்ன எனக்கு வந்து சொல்ல வேண்டியது இருக்குங்கிறதுனாலேயே முன்னுக்கு பின் முரணாக சில நிலைகளில் தவறான முடிவுகளையும் தன் வாழ்நாளில் மறக்க முடியாத தவறுகளையும் செய்துவிடும் வாய்ப்பு கொண்டவர்களாக மாற்றிடும். ஏன்னா இரண்டு முரண்பட்ட மாறுபாடான சக்தியின் இணைவு தான் புதன் குருவோட இணைவு. இதில் குரு பகவான் எல்லாமே நேராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கிரகம், எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிற கிரகம் குரு. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு காரியம் சாதிச்சாகணும், எனக்கு தெரிஞ்சாகணும்னு நினைக்கிற கிரகம் புதன். குறுக்கு வழியில் போனாலும் கூட நான் கற்றுக்கணும், வித்தையை கற்றுக்கணும், அறிவை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கிரகம் புதன். இப்போ இந்த புதனை பற்றி சொல்லணும்னா நம்ம கர்ணனுடைய கதையை எடுத்துக்கலாம். கர்ணன் வந்து துர்வாசர்கிட்ட தன்னுடைய பரசுராமர்கிட்ட போய் தன் வித்தை கற்றுக்கிறதுக்காக போவார். அந்த இடத்துல அவர் வந்து பிராமணன்னு பொய் சொல்வார். பிராமணன்னு பொய் சொல்லி பிரம்மாஸ்திர வித்தைகளை எல்லாம் கற்றுக்குவார். பிரம்மாஸ்திர வித்தைகளை எல்லாம் கற்றுக்குவார். இது அவருக்கு கர்ணனுக்கு இருக்கிற ஒரு சாபத்தின் விளைவாக இவர் பிராமணர் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போய் பரசுராமர் சாபம் கொடுத்துருவார். முக்கியமான தருணத்தில் நீ கற்றுக்கொண்ட வித்தை உனக்கு மறந்து போகட்டும் அப்படின்னு. இந்த புதனுடைய புத்தி தான் கர்ணனுடைய புத்தி. எந்த வழி ஆனாலும் சரி நான் வித்தையை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி கற்றுக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி அமைப்பை புதன் கொடுப்பார். அந்த பரசுராமருடைய கோபம் தான் குருவினுடையது. குரு எப்படிப்பட்டவர்?
நீ நியாயமாக வரல, அதனால் இந்த வித்தை உனக்கு பலிக்காது அப்படிங்கிறது மாதிரி. ஜோதிட சாஸ்திரத்தின் விற்பன்னர்களை உருவாக்கும் தன்மை, மிகச்சிறந்த ஜோதிட புலமை கொண்டவர்களை உருவாக்கும் தன்மை இந்த குரு புதனுடைய இணைவுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. நேரடியாக இவர்கள் தொடர்பில் இருந்தாலும் அல்லது மறைமுகமாக தொடர்புகள் இருந்தாலும் இந்த பலன்கள் நடக்கும். புதனுடைய வீட்டில் குரு இருந்தாலும் குருவுடைய வீட்டில் புதன் இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கும். இருவரும் ஒன்று கூடிய நிலையில் யார் வலுப்பெறுகிறார்களோ அவர்களின் தன்மைக்கேற்ப புத்தியின் அளவீடுகள் இருக்கும். இப்போ உதாரணமாக கடகத்தில் புதனும் குருவும், அப்போ குரு வலுப்பெற்ற நிலை. அதுவே மிதுனத்தில் புதனும் குருவும் புதன் வலுப்பெற்ற நிலை. கன்னியில் புதனும் குருவும் புதன் வலுப்பெற்ற நிலை. மீனம் தனுசுல குருவோடு புதன் சேரும்போது குரு வலுப்பெற்ற நிலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இது வரும். லக்னத்தில் இவர்கள் இருவரும் திக்பலம் பெறும் அமைப்புங்கிறதுனால மற்ற எந்த ஸ்தானங்களையும் விட ஒரு ஜாதகருக்கு லக்னத்தில் குரு புதனுடைய இணைவிருந்தால் அவர்கள் அதிபுத்திசாலித்தனத்தில் மிக பெரும் மேதாவிகளாக உருவாகி உலகில் அளப்பரிய செயல்களை செய்ய தகுதி கொண்டவர்கள் ஆவார்கள். அந்த இணைவுனால் இந்த உலகத்துக்கு நல்லது இருக்கும். மிக பெரும் நன்மைகளை, கண்டுபிடிப்புகளை, அறிவாற்றலை வெளிப்படுத்தும் தன்மையை இது கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ புதன் குரு இணைவுங்கிறது எல்லா சூழ்நிலையிலும் பெருசாக கெடுபலன்களை செய்கிற அமைப்பு இல்லை. புத்தி சாதுர்த்தியத்தை மிகுதிப்படுத்திக்கிட்டே போகக்கூடிய ஒரு அமைப்பு. தனஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல, அதாவது லக்னத்துக்கு அடுத்து ரெண்டாம் இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இணைந்திருந்தாலுமே வாக்கு சாதுர்த்தியம், பேச்சு வன்மை, பேச்சினாலேயே அதிகப்படியான முன்னேற்றங்கள், இனிமையாக பேசுவது, பேச்சையே தொழிலாய் செய்வதுங்கிற மாதிரியான அமைப்பில் நல்லாயிருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது சற்று தைரிய குறைவு, துணிச்சலான முடிவுகளை எடுக்கிறதுல ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் நிறைய ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவாங்க. ட்ராவல்னாலேயே நிறைய அனுபூ அனுகூலங்கள், அதாவது சிறு தூர பிரயாணத்தினாலேயே அதிக வெற்றிகள், ஒப்பந்தங்கள் மூலமாக வெற்றிகள் பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். நாலாம் இடத்துல குரு புதன் இணைவுங்கிறது நல்ல வியாபார தந்திரம், வெளிநாட்டு வாசம், அதிக நண்பர்கள், அதன் மூலம் வெற்றி முன்னேற்றம் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். பொதுவாக அஞ்சாம் இடத்துல குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பெண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களை கட்டி காப்பாற்றக்கூடியவர்கள், புகழ் பெறும் அமைப்பு. இவங்க அறிவாலேயே அறியப்படுவாங்க, அறிவினாலேயே அறியப்பட்டு முன்னேற்றத்தை அடையும் சாமர்த்தியத்தை பெறும் யோகமாக இருக்கும். ஆறாம் இடத்துல இவர்களுடைய இணைவில் புதன் வலுப்பெறுவார், குரு அவ்வளவா வலுப்பெற மாட்டார். ஏன்னா பொதுவாகவே ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிற அடிப்படையில் குரு ஆறாம் இடத்துக்கு மறையிறதுங்கிறது தேவையற்ற சிக்கல்கள், அறிவினாலேயே வில்லத்தனம் உருவாகிறது, வில்லங்கம், வம்பு வழக்குகளை சந்திப்பது போன்றவை இருக்கும். வக்கீல் அமைப்புகளுக்கு இந்த ஆறாம் இடத்துல புதன் குரு இணைந்திருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பாக வரும். ஏழில் குரு புதன் இணைவுங்கிறது நல்ல வாழ்க்கை துணை, நல்ல கூட்டாளிகள், பொருளாதார வெற்றிகளை தரும் அமைப்பு தான். மோசமானதுன்னு சொல்ல முடியாது. எட்டாம் இடத்துல இவர்கள் இணைவது கூட பூரண ஆயுளும் நல்ல ஆயுள் பலமும் அந்நிய தேசத்தில் வசிக்கும் வாய்ப்பும் வெளிநாட்டில் சென்று கை நிறைய பொருளீட்டும் யோகியதையும் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தில் குரு புதன் இணைவு பாக்கியத்தை அனுபவிக்கும் விதிகள். மூன்றாம் இடங்கிற தைரியஸ்தானத்தையும் பிரயாணஸ்தானத்தையும் பார்ப்பார். நீண்ட தூர பிரயாணஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இவங்க இருந்து ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஆட்சி உச்சம் கற்றுட்டாங்கன்னா ரொம்ப பெரிய விசேஷமான அமைப்பாகவே இது மாறும். பத்தில் இருப்பது பல தொழில் மன்னர்கள், வித்தையே தொழிலாக அமைவது, பேங்கிங் செக்டர்ஸு, கல்வித்துறை, நீதித்துறை, நிதித்துறை, அக்கவுண்ட் செக்ஷன் இந்த மாதிரியான துறைகளில் புதன் குரு தரக்கூடிய தொழிலில் பெரும் வெற்றிகளை தரும் அமைப்பாக இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கிறதுமே லாப மேன்மை தான். தன் அறிவை தன் லாப நோக்கத்திற்காக மேன்மைக்காக பயன்படுத்தி கொள்ளும் சாமர்த்தியம் கொண்டவர்களாக இருப்பாங்க. பாவகிரகங்களுடைய சேர்க்கை எதுவும் இல்லாத வகையில் இவங்க ரெண்டு பேருடைய இணைவு ஜாதகரை அறிவாற்றலாலேயே உயர்த்தும் அப்படிங்கிறத தான் எடுத்துக்கணும். பெரிய நெகட்டிவ் ஒன்றும் இருக்காது. பனிரெண்டாம் இடத்தில் இவர்கள் இணைவு கூட குரு மறைந்தாலும் புதன் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவாருங்கனால ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்புகள், புதையல் வேட்கை, அலைந்து திரிந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பது, அந்நிய தேசத்தில் வசிப்பது, திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு போன்ற பலன்களை கொடுக்கும். இந்த குரு புதனுடைய இணைவில் இருக்கிற நெகட்டிவ் என்னென்னா அதிக அறிவு. ஒரு மனிதன் சராசரியாக வாழ்கிறதுக்கு தேவைப்படுறதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு அறிவு இருக்கும். அதுதான் பிரச்சனை. அதீத அறிவும் சில நேரங்களில் ஆபத்து அப்படிங்கிறது மாதிரியான சூழல்களை அவர்களுக்கு உருவாக்கும். அகண்டாகாரம், தனக்கெல்லாம் தெரியுங்கிற மமதையை நிச்சயமாக அந்த ஜாதகர்களுக்கு ஏற்படுத்தவே செய்யும். நேரடியாக இவர்களின் தொடர்பை விட சார பரிவர்த்தனை மூலமாகவோ அல்லது பரிவர்த்தனையின் மூலமாகவோ அமையப்பெறும்போது இன்னும் ஒரு விதத்தில் சிறப்பு அதிகமாகும். இன்னும் ஒரு விதத்தில் சிறப்பு அதிகமாகும். ஆக இணைந்தாலும் அல்லது சேர்ந்தாலும் தனித்தனியாக தொடர்புகள் கொண்டாலும் குரு புதன் இணைவு என்பது உங்களை நிச்சயம் புத்திசாலியாக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.